நிச்சயமாக இருக்கு சார். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா 2014க்கு பிறகு உச்ச நீதிமன்றம், மத்திய அரசு, தமிழக அரசு, Kerala அரசு இணைந்த ஒரு குழுவை உருவாக்கி அந்த அணையை பலமாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்த பிறகுதான் 136 அடியிலிருந்து 142 அடி தண்ணீரை உயர்த்திக் கொள்வதற்கு அனுமதி அளித்தது. அப்படி அனுமதி அளித்த பிறகு அந்த அணையை பலப்படுத்திய பிறகு 152 அடியாகவும் உயர்த்திக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அப்படி ஆணை பிறப்பித்த பிறகு அந்த அணையை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை இன்றளவும் Kerala தமிழக அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் வழங்காமல் இருப்பதனால் அந்த அணையை பலப்படுத்துவதற்கான பணிகளில் ஒரு தொய்வு இருக்கிறது. அதற்கான வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தமிழக மக்களுக்கு, தமிழக விவசாயிகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைக்கும் விதமாக இன்னைக்கு முல்லை பெரியார் அணையில் அணை கட்டுவதன் மூலியமாக தமிழகத்தின் தென்பகுதி மக்களை ஒரு வறட்சிக்குள்ளாக்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்குகிற ஒரு வேலையை இன்றைக்கு இந்த அரசுகள் செய்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு விவசாயியாக நாங்கள் இது வேதனையாக நாங்கள் பார்க்கிறோம். என்று சொன்னால் இந்திய இறையாண்மைக்கே ஒரு மிகப்பெரிய சவாலாக இந்த பணிகள் இருந்தது. ஏன்னா தமிழகம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோமானால் கர்நாடகாவில் புறக்கணிக்கப்பட்டு எனக்கு மேட்டூர் அணையில் ஒரு துளி தண்ணீர் இல்லாமல் மத்தியில் இருக்கின்ற, தமிழகத்தின் மத்தியில் இருக்கிற காவிரி டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் இன்றைக்கு பெரும் அவஸ்தைக்குள்ளாகி இருக்கிறோம். இன்னைக்கு தென்பகுதியிலாவது முல்லை பெரியார் அணை மூலியமாக இன்னைக்கு அவர்கள் பிழைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கிற போது இன்றைக்கு Kerala அரசு புதிய அணை கட்டுவதாக முயற்சிப்பது வந்து உண்மையிலேயே விவசாயிகள் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆனால் இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் வந்து இடுக்கி அணையில அவர்களுக்கு தண்ணீர் அதிகமாக தேவை இருக்கிறது. அந்த அணைக்கு தேவையான தண்ணீரை பெற வேண்டுமானால் முல்லை பெரியாறு அணையிலிருந்து தண்ணீரை பெற வேண்டும். இடுக்கி நீர்மின் திட்டத்தை மேம்படுத்துவதற்காக புதிய அணையை கொண்டு வருவோம் என்கின்ற ஒரு சால்ஜாப்பை சொல்லி இந்த அணை பலமாக இல்லை என்று சொல்லி தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கின்ற செயல் தான் இருக்கிறது. இதற்கு Kerala வளர்ச்சிக்காக, Kerala மின் திட்டத்திற்காக தமிழக விவசாயிகளின், தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பலி கொடுப்பதை நாங்கள் என்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த Kerala அரசின் சதியை முறியடித்து முல்லை பெரியாரின் உரிமையை நாங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.